உதவும் கரம் நண்பர்களுக்கு இந்த மாலை வணக்கம். இன்றைய நமது திட்டத்தினை பற்றி ரெஃபரல் இன்கம், ஆட்களை சேர்ப்பதனால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் அதில் கிடைக்கப்பெறும் பயன்கள் பற்றி பிரகாஷ் சார் விளக்கம் அளிப்பார். ஏன்னா நம்ம இதில் வந்து ரெஃபரல் இன்கம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. ஆட்களை சேர்த்ததுனால நமக்கு அது என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அது கிடைக்கும் ஆதாயம் என்னங்கிறத பற்றி திரு பிரகாஷ் சார் விளக்கம் சொல்வார்.
உதவுங்கரம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் நேற்றைக்கு லெவல் இன்கம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ரெஃபரல் இன்கம். இந்த ரெஃபரல் இன்கம் என்ன அப்படின்னா, நம்ம திட்டத்தில் வந்து ரெண்டு விதமான ஆட்களை நம்ம சேர்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆட்களை சேர்க்க முடியுங்கிறவங்களும் இந்த திட்டத்தில் வரலாம், ஆட்களை சேர்க்க முடியாதவங்களும் நம்ம திட்டத்தில் சேரலாம் அப்படிங்கிற முறையில் நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா மற்ற திட்டங்களில் வந்து ஆளுக்கு சேர்க்க முடியுங்கிற மட்டும்தான் சேர முடியும்னு வச்சுருக்குறாங்க. 2 பேரே 4 பேரே 5 பேரே சேர்க்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அந்த திட்டத்தில் சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வச்சுருக்கிறதுனால நமக்கு அப்படியும் இல்லை, அப்படி சேர்றவங்களும் வரலாம், ஆளுக்கு சேர்க்க முடியாதவங்களும் வரலாம் அப்படிங்கிற ரெண்டு கான்செப்டில் உள்ள மக்களையும் நம்ம சேர்க்குற மாதிரி நம்ம திட்டத்தில் அமைச்சிருக்கோம். அப்போ ஆட்கள் சேர்க்குறவங்களுக்கு நம்ம நேற்றைக்கு பார்த்ததில் லெவல் இன்கம், நம்ம ஆட்கள் சேர்க்க முடியாதவங்களுக்கு லெவல் இன்கமும் ஸ்பெஷல் இன்கமும் கிடைக்கும். ஆட்கள் சேர்க்குறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் வருமானத்தை கூட்டி கொடுக்கணும், அவங்கள நம்ம திட்டத்தில் அதிகமான நபர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமைக்கப்பட்டதான் நம்ம ரெஃபரல் இன்கம். இந்த ரெஃபரல் இன்கமில் நமக்கு வந்து 3 விதமான இன்கம் நமக்கு கிடைக்குது. ஒன்று ஸ்பாட் இன்கம், ஒன்று ஸ்பான்சர் இன்கம், இன்னொன்று வீக்லி இன்கம். இந்த மூணையும் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்பாட் இன்கம். ஸ்பாட் இன்கம் அப்படின்னா ஒரு நபரை நீங்கள் இப்போ சேர்க்குறீங்கன்னா அந்த சேர்த்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 2500 ரூபா நீங்கள் ஒரு ஆளுக்கு அனுப்பி கொடுக்குற அந்த உதவித்தொகை 2500 ரூபாய் நீங்கள் அனுப்பி கொடுத்த அடுத்த செகண்டு உங்களுக்கு ஸ்பாட் இன்கம்மாக 1000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துருக்கும். அதுதான் ஸ்பாட் இன்கம். ஒரு நபரை நீங்கள் நம்ம திட்டத்தை சொல்லி அவங்கள சேர்க்க வைக்கும்போது அந்த அதன் சேர்த்து அடுத்த செகண்டு உங்களுக்கு 1000 ரூபா உங்களுக்கு ஸ்பாட் இன்கமாக கிடைக்கிறது. இப்படி நீங்கள் எத்தனை நபரை, 10 நபரை சேர்க்குறீங்க, 100 நபரை சேர்க்குறீங்களா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஸ்பாட் இன்கம் சொல்கிறது. உடனே அதை தான் நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பாக கூட நீங்கள் அதை ஒரு வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, பெண்கள், வீட்டில் வேலை பார்க்குற, வீட்டில் வேலைக்கு போகாத பெண்கள், இவங்க எல்லாம் ஒரு சும்மா நம்ம பக்கத்து வீட்டிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம இப்படி ஒரு திட்டம் இருக்குது, நல்லா இருக்குது, அதில் நான் சேர்ந்துருக்கேன், என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அங்கே அது விருப்பப்பட்டு ஓகே நானும் சேர்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1000 ரூபா நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான இதான். அதனால் வீட்டில் வேலைக்கு போகாத பெண்களும் வேலைக்கு போகாத வயசான ஆட்களும் நீங்கள் வந்து இதை ஒரு தொழிலாக கூட எடுத்து நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் இதை மாதிரி நம்ம திட்டத்தை சொல்லி அவங்கள சேர வச்சா ஒரு நபருக்கு 1000 ரூபா ஸ்பாட் இன்கமில் கிடைக்கும். இப்படி நீங்கள் ஒரு 10 நபரை சேர்க்குறீங்கன்னு வைங்களேன், நம்ம ஸ்பான்சர் இன்கம் வந்து 10 நபரை சேர்க்கும்போது அது மூலம் உங்களுக்கு கிடைக்கிற வருமானம் 10 நபர் சேர்க்கும்போது 2000 ரூபா அடிஷ்னலாக உங்களுக்கு போனஸ் மாதிரி கிடைக்கும். 23 நபர்களை சேர்க்கும்போது அதுக்கு ஒரு 4000 ரூபா கிடைக்கும். 51 நபர்களை சேர்க்கும்போது உங்களுக்கு திரும்பியும் ஒரு 4000 ரூபா கிடைக்கும். 72 நபர்களை சேர்க்கும்போது திரும்பவும் ஒரு 4000 ரூபா கிடைக்கும். 99 நபர்களை சேர்க்கும்போது உங்கள் டைரக்டு கீழே நீங்கள் 99 நபர்களை சேர்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 4000 ரூபா கிடைக்கும். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு லெவலுக்கும் உங்களுக்கு போனஸ் அமௌண்ட் மாதிரி ஒரு 18,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 10 நபரை சேர்க்குறேன்னு வைங்களேன், ஸ்பாட் இன்கம் வழியாக உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கிடச்சிருக்கும். அது போக நம்ம ஸ்பான்சர் இன்கம் அப்படிங்கிறது வழியாக ஒரு 2000 ரூபா கிடைக்கும். இப்போ 22 பேர் 23 பேர் சேர்த்தீங்க நீங்கள் ஸ்பான்சர் இன்கமில் உங்களுக்கு 2000 ப்ளஸ் 4000 6000 ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்கும். உங்களுக்கு 23க்கு 23,000 ரூபா ஸ்பாட் இன்கம் கிடைக்கும். கிட்டத்தட்ட 30,000 ரூபா கிட்ட உங்களுக்கு நீங்கள் 23 நபர்களை சேர்க்கும்போது 30,000 29,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல தொழில் மாதிரி நீங்கள் எடுத்து இதை செய்து நம்ம திட்டத்தில் ஆட்களை சேர்த்து நீங்களும் பயன்பெறலாம் அப்படிங்கிறதை நம்ம வச்சுருக்கோம். மூணாவது நம்ம வந்து weekly income, royal weekly income, ரெண்டு விதமான இன்கம் இருக்குது. இதில் வீக்லி இன்கம் என்ன அப்படின்னா, 2 நபர்களை நம்ம திட்டத்தில் நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு வாரம் வாரம் 51 ரூபா கிடைக்கும். இது வந்து நம்ம திட்டத்தில் ஆட்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆட்கள் சேரவே இல்லைன்னா கிடைக்காது. ஆட்கள் அதிகம் சேரும்போது இந்த 51 ரூபாய்க்கு பதிலாக உங்களுக்கு 100 ரூபாயோ 500 ரூபாயோ 1000 ரூபாய் ஆளுக்கு எவ்வளோ சேருதோ ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ ஆட்கள் கூடுதல் சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானமும் கூடும். இது மினிமம் தொகை தான் நம்ம 51,000 வச்சுருக்கோம். அதனால் இங்கே ஆட்கள் நிறைய வரும்போது அந்த அமௌண்ட்டும் கூடும், வீக்லி இன்கம் கூடும். இப்போ மொத்தத்துலேயே 300 ஐடிபி தான் நம்ம விழுந்திருக்கு அப்படிங்கும்போது நம்ம அது ஒரு பெருசாக எதிர்பார்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 2000 5000 போகும்போது நீங்கள் அனைவருமே மிக சந்தோஷமாக இருந்திருப்பீங்க.
காசு மழை வார வாரம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துக்கிட்டே இருந்திருக்கும், லெவல் இன்கம்மும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள். இப்போ ஐடி வராதனால நீங்கள் சில பேர் மன வருத்தத்துலேயோ இல்லை மன சோர்வுலேயோ இருப்பீங்க. எல்லோரும் சேர்ந்து உழைச்சா தான் ஐடி வரும். ஐடி வரும்போது உங்களுக்கு அனைவருக்கும் எல்லா விதத்துலேயும் நமக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நமக்கு இந்த வீக்லி இன்கம்மில் 2 நபர்களை சேர்க்கிற போது உங்களுக்கு வீக்லி இன்கம் 51 ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுறீங்க, செலக்ட் ஆகுறீங்க. அதோட நீங்கள் போட்ட அந்த காசு இருக்குல்ல, ஒரு ஆள் பிறருக்கு உதவி செய்ய முதல்ல வரும்போது கொடுக்குறீங்களா ஒரு உதவி தொகை அப்படின்னு 2510 ரூபா, அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் 2 நபரை சேர்க்கும்போது வீக்லி இன்கம் 51க்கு நீங்கள் சில எலிஜிபிள் ஆகிறீங்க. நீங்கள் இங்கே இன்னும் நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுத்த உதவித்தொகை 2510 ரூபாயும் உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் உங்களுக்கு லெவல் இன்கம் இல்லை, அது கொஞ்சம் மெதுவாக வந்து வர்றது நேரத்தில் அது வந்தால் கூட நீங்கள் முதல்ல போட்ட எல்லா காசும் நீங்கள் எடுத்து லாபமாக ஆயிடுவீங்க 2 ஐடி போடும்போது. அதனால் நீங்கள் அனைவரும் பழைய ஆட்கள்லாம் ஒரு ஐடி போட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நம்ம உங்கள் உதவித்தொகை முழுவதும் கிடச்சிரும். புது ஆளுக்கு 2 நபர்களை போட்டால் நீங்கள் வீக்லி இன்கம்லேயும் இருப்பீங்க, உங்கள் நீங்கள் உதவித்தொகை உங்கள் உதவித்தொகை 2510 ரூபாயும் கிடைக்கும். அதனால் பழைய ஆளுக்கு ஒரு நபரையாவது சேருங்க. இப்போது ஏற்கனவே எத்தனை நபரை சேர்ந்திருந்தாலும் இப்போ ஒரு நபரை சேருங்க. சேர்த்தா நீங்கள் அந்த போட்ட உதவித்தொகையை நீங்கள் எடுக்கிறதுக்கு முதல்ல எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்போ உங்களுக்கு எந்த மன கஷ்டமும் இருக்காது. சரி, நம்ம போட்ட காசு வந்துருச்சு, மீதி வர்றதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக மெதுவாக வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு திருப்தியிலே இருப்பீங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் பழைய ஆட்கள் எல்லோரும் ஒரு நபரை நீங்கள் போடுறதுக்கு முயற்சி செய்யுங்க. வீக்லி இன்கமுக்கும் உங்களுக்கு அப்படி போடும்போது எல்லோரும் போடும்போது வீக்லி இன்கமும் ரெகுலராக கிடைக்கிற வார வாரம் ஒவ்வொரு வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ராயல் வீக்லி இன்கம் அப்படிங்கிறது என்னென்னா, 10 நபரை நீங்கள் சேர்க்குறேன்னு நீங்கள் 10 நபரை சேர்க்கும்போது உங்களுக்கு இதில் ஒரு 100, ஏற்கனவே 2 நபரை சேர்க்கும்போது 51 ரூபாய்க்கு எலிஜிபிள் ஆகிடுறீங்க. இது ஒரு 10 1000 100 ரூபா. அப்போ 151 ரூபா 10 நபரை சேர்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் ஆளுக்கு சேர்றது வார வாரம் ஆளுக்கு சேர்றது பொறுத்து நமக்கு அந்த வீக்லி இன்கம் ரெகுலராக கிடைக்கும். அதனால் நீங்கள் ஏற்கனவே நம்ம திட்டத்தில் சேர்ந்துருக்கிறவங்க 10 நபர்களை போட்டு அதில் வந்து ராயல் வீக்லி இன்கம் வாங்கலாம். அப்படி நீங்கள் 10 நபரை போடும்போது உங்களுக்கு 10,000 10,000 12,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். 12,000 ரூபா உங்களுக்கு மொத்தமாக கிடைக்கும் 10 நபர்களை போடும்போது. அதனால் நீங்கள் தைரியமாக உங்களுக்கு நிறைய இன்கம் வாய்ப்பு நிறைய இருக்குது நம்ம திட்டத்தில். அதை பயன்படுத்தி நம்ம திட்டத்தில் நீங்கள் நம்ம திட்டத்தின் சிறப்பு அம்சங்களை சொல்லி இதில் சேர்க்குறதுக்கு பாருங்கள். நாளும் நாளும் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கான்செப்ட் இறங்கிட்டு தான் இருக்குது. க்ரௌட் ஃபண்டிங் இப்போ வரல, இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் தான் நிறைய இறங்குது. 2500 ரூபா குறைஞ்சது, 25,000 ரூபா கூடினது, 2,50,000 2 லட்சம் கூடினது, இப்படி பல வகையான இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் வருது. டெய்லி இன்கம் இப்போ நம்மளை பார்த்து வார இன்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ராயல் வீக்லி இன்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வேறு வேறு கான்செப்டில் கொடுக்குறாங்க. நமக்கு அதோடய சிறப்பான முறையில் அதை அவங்க கொடுக்குறது வந்து ஒரு ஆள் எத்தனை பேர் ஒரு வாரத்தில் எத்தனை பேர் 4th level முடிக்கிறாங்களோ அல்லது எத்தனை பேர் அந்த லாஸ்ட் லெவல் முடித்து வெளியே வர்றாங்களோ, அப்படி வர்றவங்ககிட்ட இருந்து அந்த கமிஷனை வாங்கி 10% கமிஷன் வாங்குறாங்க. அந்த 15% அதில் 10% கமிஷன் கம்பெனி எடுத்துகிட்டு 5% தான். அந்த 5% இந்த weekly income, royal weekly income யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ எவ்வளோ வரும்னு பார்த்துங்க நீங்கள். அது இப்போ ஃபுல் லெவலை கம்ப்ளீட் பண்ணி போகிறவங்ககிட்ட இருந்து தான் கொடுக்குறாங்க. நம்ம அப்படி இல்லை, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்ககிட்ட இருந்தே கொடுக்குறோம். அதனால் எந்த கான்செப்ட் வந்தாலும் நம்ம திட்டத்தை ஓவர்டேக் பண்ணவோ வின் பண்ணவோ முடியாது. நம்ம ஒரு 10 வருஷம் கூட நமக்கு யாராலையும் நம்மளை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு ஒரு வீரியமிக்க ஒரு சிறப்பு மிக்க ஒரு திட்டத்தை தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்து சொல்லலாம். எத்தனை கான்செப்ட் வந்தாலும் நம்ம திட்டத்தை ஓவர்டேக் பண்ண முடியாது. ஆனால் பல இப்போ ஆட்கள் சேர்றது ஏன் கம்மியாக இருக்குன்னா, நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்கும்போது பல கான்செப்டில் சேர்ந்து தோற்று இருக்கிறதுனாலையும் சேர்றதுக்குள்ள காசு இந்த 2510 ரூபா கூட இல்லாத அளவுக்கு ஆளுக்கு ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கிறதா தான் பேசிக்கிறாங்க. சார் காசு இல்லை சார், காசு வந்து சேர்றோம் அப்படின்னு. அதனால் நம்ம திட்டம் எப்போனாலும் உயிர் பெற்று வரும். அதனால் அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் அனைவரும் முயற்சி செய்யுங்க. நீங்கள் 2 நபரை போட்டாச்சுன்னா, புது நபர்கள் 2 நபரை போட்டாச்சுன்னா நீங்கள் போட்டதே உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கே 2 நபரை போட்டிங்கன்னா உடனே அன்னைக்கே உங்களுக்கு 2000, நீங்கள் இந்த உதவித்தொகை உங்கள் உதவித்தொகை 2510 ரூபாயும் கிடச்சிரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நம்ம தைரியமாக யார்கிட்டையும் சொல்லி நம்ம திட்டத்தை வளர்த்து அனைவரும் பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இறங்குற புதிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்லையும் நிறைய பேர் பேர் சேர காசு இல்லை, நம்ம இதில் காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் போய் தோற்கும். அது முதல்ல சேர்றவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்புறமா சேர்றவங்க ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க, கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அதில் போய் சேர்றதுக்கு கடன் வாங்கி அது வாங்கி இது வாங்கி போய் சேர்றதுக்கு ஆட்கள் தயாராக இருக்குது. ஆனால் நம்ம ஒரு உயிரோட்டம் உள்ள நல்ல ஒரு திட்டத்துக்கு ஆட்கள் சேர்றதுக்கு தயங்குறாங்க. ஆனால் மக்கள் விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படுங்க. யாராக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டுக்கு நீங்கள் சேர மாட்டா, அது உங்கள் விருப்பம், யோசித்து சேருங்க. கொடுக்க முடியாதது அவங்க கொடுக்குறான்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த எவ்வளோ நாளில் கொடுப்பான்னு சொல்கிறாங்களோ அதில் பாதி முதல்ல கொஞ்ச நாள் கொடுப்பாங்க, அப்புறம் பாதி பாதி நாளில் நீங்கள் கொடுத்த காசே கிடைக்காமலே போயிடும். இங்கே அப்படி இல்லை, இங்கே 2 பேரும் சேர்த்தா நீங்கள் கொடுத்த காசு வந்துருச்சு, அதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும்.
ரெண்டு பேரும் நீங்கள் சேர்க்கும் போதே உங்களுக்கு கிடத்த மற்ற அந்த கான்செப்டில் எத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் எத்தனை பேர் சேர்த்தாலும் உங்களுக்கு ஒரு 10%, 4%, 3% கமிஷன் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் போட்ட காசெல்லாம் அதில் வராது. ரெண்டு பேரும் சேர்த்தாலும் நீங்கள் கொடுத்த காசு வரணுன்னாக்கி அவங்களுக்கு ஒரு டார்கெட்டு, ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. அவ்வளோ நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுத்த காசு கிடைக்கும். எப்போ கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம அதில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்த்தா அடுத்த செகண்டு உங்களுக்கு நீங்கள் கொடுத்த காசு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் உள்ள ஒரு அந்த ஒரு மோகம், அந்த ஒரு அதிகமான ஆசை, அதை நீங்கள் மறந்துடுங்க. ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத தேடி போய் உளறதை நீங்கள் தடுத்துருங்க. நீங்களும் சேராதீங்க, பிறரையும் சேர்க்கிறதுக்கு ஆலோசனை கொடுக்காதீங்க. நம்மளை மாதிரி நீங்கள் இதில் வந்து ரெண்டு பேர் சேர்த்தா உங்களுக்கு நீங்கள் இதில் கொடுத்த காசு உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுருக்கோம். அது போக நிறைய வருமானங்களும் நம்ம வச்சுருக்கோம். அதனால் நம்ம திட்டத்தில் புதிய நபர்களை சேர்த்து பழைய ஆளுக்கு ஒரு நபரையாவது சேருங்க. புது நபர்களாக வர இருக்கிறவங்க ரெண்டு நபரை சேர்த்தா அவங்களுக்கு நம்ம இதில் கொடுத்த காசை நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டு நம்ம திட்டத்தை வளர்த்து அனைவரும் பயன்பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. யாருக்காவது ஏதாவது பேச வேண்டியிருந்தால் பேசலாம்.
கூடிய விரைவில் வந்து புதிய அறிவிப்புகள் வந்து வரும். அப்போ வரும்போது திட்டத்தில் ஆட்கள் நிறைய சேருவாங்க. சேர்ற போது நமக்கு எதிர்பார்த்திருக்கிற அந்த எதிர்பார்ப்பு தொகை ப்ளஸ் இந்த வீக்லி இன்கம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு 2 நபர்களை போட்டு நீங்கள் வந்து உங்களோட டொனேஷன் ஃபஸ்ட்டு பண்ண 2510 ரூபா டொனேஷன் அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இருக்காது. இன்னைக்கு மீட்டிங் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இந்த மீட்டிங் இதோட முடிவு. மீண்டும் மாலை 5:22க்கு தொடங்கும்.
Sing of you all of my daytime.